உலக வாழ்வில் எல்லா செயல்களுக்கும் மனம்தான் காரணமாக இருக்கிறது. ஆய்வுகளும் மனம் ஒருமுகப்படுத்த வேண்டும் என்றுதான் கூறுகிறது. அதற்கான வழிகளை பலரும் முயற்சி செய்தாலும் அதை நிரூபித்து காட்டியவர்கள் சித்தர்கள். மனம் நிறுத்துவதற்கு முன் இந்த உலக மாயை என்ற புரிதல் நமக்கு வேண்டும். வாழ்கின்ற வாழ்க்கை பற்றற்று வாழத் தெரிய வேண்டும். அழியக்கூடியதை விட்டு அழியாததை உணர தகுதியை வளர்க்க வேண்டும். ஒரு சின்ன கதை மூலமாக புரிந்து கொள்ளலாம். சாலை ஓரத்தில் குப்பை தொட்டி அருகில் ஒருவர் படுத்து கிடந்தார். அவர் முன் கடவுள் தோன்றி அவரை எழுப்பினார். நான் தான் கடவுள், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். எழுந்தவர் கடவுளை பார்த்தார். இடது கையால் அவரை தள்ளிவிட்டு நடந்து சென்றார். ஆமாங்க, அவர் ஒரு பைத்தியம். அவருக்கு கடவுளையும் தெரியாது, தன் நிலையும் தெரியாது. அதுபோலதான் நாம் இருக்கிறோம். பிரபஞ்சம் நமக்கு கொடுத்தாலும் பெறுகின்ற தகுதி நமக்கு வேண்டும். உலக புரிதலும் தகுதியும் இருந்தால்தான் தவம் செய்து பிறவா நிலை அடைய முடியும்.